ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நருட்டோவில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடிய ஒரு சில கேரக்டரை பற்றி பார்க்கலாம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுக்கோங்க. நம்ம ஷிக்கமாரு, ஈனோ, சோஜி இவங்களோட பாண்டிங்கை பற்றி பார்க்கலாம். இருக்கிறதுலே டீம் செவன் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்ட்டுன்னு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்படி இல்லாமல் நீங்கள் சண்டைக்கே வந்தாலும் அதை எந்த வித அச்சமுமே இல்லாமல் நம்ம அதை ஒத்துக்கலாம். ஆனால் இவங்களோட பாண்டிங் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இவங்களோட பாண்டிங் கிட்டத்தட்ட இவங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தலைமுறையை தாண்டி இவங்க கிட்ட வந்து சேர்ந்துருக்கும். இவங்களோட கோஆப்ரேஷனே வேறு லெவலில் இருக்கும். இவங்க மூணு பேரும் இவங்க மூணு பேரோட ஜூட்ஸுவுமே இவங்களோட கோஆப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இவங்களோட டீம் ஒர்க் பார்க்கறதுக்கு சும்மா வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஈனோ வந்து நம்ம சோஜியும் ஷிக்கமாருமே தன்னை கூட பிறந்த ஒரு பிரதர் தான் பார்த்துருப்பா. அதே மாதிரியே நம்ம ஷிக்கமாரு சோஜியும் கூட ஈனோவை கூட பிறந்த ஒரு சிஸ்டராக தான் பார்த்துருப்பாங்க. ஸோ இதனாலேயே இவங்க பாண்டிங் ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஜிராயா அண்ட் நருட்டோ பற்றி பார்க்கலாம். இருக்கிறதுலே எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டியோனா அது நம்ம ஜிராயா நருட்டோ தான். அது ஏன் தெரியுமா? இவங்க வரது ஒரு எபிசோடாக இருந்தாலும் அந்த எபிசோடு ஃபுல்லாகவே ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, டிப்ரெஷனில் இருக்க ஒருத்தன் இவங்க வர ஒரு எபிசோடை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவன் மனசு மாறி வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஃபன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஜிராயா வந்து நம்ம நருட்டோக்கு ஒரு செஞ்சவாக இருக்கிறத தாண்டி நம்ம நருட்டோட குடும்பத்தையே அவன் அடாப்ட் பண்ணியிருப்பான். நம்ம மினோட்டோக்கு ஒரு அப்பா மாதிரியும் நம்ம நருட்டோக்கு ஒரு தாத்தா மாதிரியும் இருந்திருப்பான். அது மட்டும் இல்லை, நம்ம நருட்டோ வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னா அதுக்கு நம்ம ஜிராயா செஞ்சவுமே ஒரு காரணம். ஏன்னா அவர் ட்ரெயின் பண்ண விதம் அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம மினோட்டோவுமே ஒரு அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருப்பார். ஸோ அதனால நம்ம மினோட்டோ வந்து காட் லெவலில் பவர் ஆகிருப்பார். அது மட்டும் இல்லை, நம்ம நருட்டோக்கு நருட்டோன்னு பேர் வச்சதே நம்ம ஜிராயா சென்சே தான். அது எப்படி தெரியுமா? நம்ம ஜிராயா சென்சே வந்து ஒரு நாவல் எழுதியிருப்பார். அந்த நாவலில் வர ஹீரோவுடைய பேர் தான் நருட்டோ. இது வந்து நம்ம மினோட்டோ நமிகேசைக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கும். அதனால நம்ம ஜிராயா சென்சே கிட்ட பர்மிஷன் வாங்கி அவரோட பையனுக்கு நருட்டோன்னு பேர் வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லை, நம்ம நருட்டோவை ரொம்ப அழகாகவே ட்ரெயின் பண்ணியிருப்பார். அவருக்கு சின்னதாக ஒரு ஆசை இருந்திருக்கும். அது என்ன தெரியுமா? நம்ம நருட்டோ ஹீரோ ஆகணும் லீஃப் வில்லேஜுக்கு, அது மட்டும் இல்லை அவன் ஹொக்காகே ஆகணும், இதை வந்து அவர் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பாரு. ஆனால் இதெல்லாம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. தாத்தா பேரன் அப்படின்றத தாண்டி இவங்களுக்குள்ள ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இவங்களோட பாண்டிங் ரொம்பவே அழகாக இருந்திருக்கும். அடுத்ததாக நம்ம மத்ரா உச்சியா அண்ட் அஷிராமா செஞ்சு பற்றி பார்க்கலாம். இவங்களோட கிளானுக்குள்ளே ஆரம்பத்தில் இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும். ஸோ அதனாலேயே இவங்க ஆரம்பத்தில் ரெண்டு பேருமே அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. நம்ம அஷிராமா செஞ்சுவும் மத்ரா உச்சியாவும் போரில் அவங்களோட தம்பிங்களை இழந்திருப்பாங்க. ஸோ அதனாலேயே இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு அமைதி உடன்படிக்கையை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் இவங்களோட நட்பு ரொம்பவே அழகாக ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதுலேயும் நம்ம அஷிராமா செஞ்சு மொதல் ஹொக்காகேவாக உருவானதுக்கு அப்புறம் நம்ம மத்ரா உச்சிகா ஒரு ஷேடோ ஹொக்காகே மாதிரி இருந்து நம்ம அஷிராமா செஞ்சுக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லை, நம்ம மத்ரா உச்சிகா தன்னோட தம்பிங்களை எந்த அளவுக்கு நேசிச்சாரோ அதில் கொஞ்சம் கூட குறையாம நம்ம அஷிராமா செஞ்சுமே அவர் நேசிச்சிருப்பார்.
அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரோட எய்முமே ஒன்று தான். ரெண்டு பேருமே பீஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்த பாதைகள் தான் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம அஷிராமா செஞ்சு வந்து எல்லா வில்லேஜோட சம்மதத்தோட பீஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் நம்ம மதுரா உச்சிஹா எல்லாரையுமே அடிமைப்படுத்தி அதுக்கப்புறம் அமைதியை கிரியேட் பண்ணணும்னு சொல்லி நினச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவங்களோட நட்புக்குள்ளே ஒரு விரிசல் ஏற்பட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனாலும் இவங்களோட நட்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம கக்காஷி அண்ட் மைட் கையை பற்றி பார்க்கலாம். நம்ம கக்காஷி ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் தன்னை சுற்றி ஒரு வாழை கட்டி வச்சிருப்பாரு. யார் கூடயுமே செட் ஆகாமல் தனியாகவே இருந்திருப்பார். ஆனால் நம்ம மைட் கை வந்து ஒரு சிறந்த ஷினோபி ஆகணும்னு சொல்லி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பான். இதுதான் நம்ம கக்காஷிக்கு ஒரு போட்டியாளாகவே நம்ம மைட் கையை மாற்றிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம மைட் கை வந்து நம்ம கக்காஷி தன்னை சுற்றி இருக்க வாளை உடச்சி நம்ம மைட் கை வந்து தொடர்ந்து போராடி நம்ம கக்காஷிக்குள்ளே இருக்க ஒரு கூலான பர்சனை வெளியே கொண்டு வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லை, நம்ம கக்காஷி கிட்ட நம்ம மைட் கை வந்து தன்னை ஒரு சிறந்த ஷினோபியை காட்டணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் தொடர்ந்து அடிக்கடி போட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. இதுதான் எங்களோட பாண்டிங்கை ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம மைண்ட் கை வந்து நம்ம கக்காஷி ரொம்பவே பிடிக்கும். நம்ம பெயின் கூட பேட்டில் பண்ணும்போது நம்ம கக்காஷி இறந்த விஷயம் மட்டும் நம்ம மைண்ட் கைக்கு தெரிஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எயித் இன்னர் கேட் ஓப்பன் பண்ணி மொத்த பெயினுமே நம்ம மைட் கை சூறையாடி இருப்பார். அதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் பண்ணியிருப்பாரான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே குழந்தைத்தனமாக இருக்கும். ஆனால் நம்ம கக்காஷி ஆரம்பத்தில் தனியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம சக்குமோ அட்டாக்கியோட டெத்துக்கு அப்புறம் தான். ஆனால் நம்ம மைண்ட் கை மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம கக்காஷி அட்டாக்கையுமே கிட்டத்தட்ட ஒரு டெவில் கேரக்டராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம மைண்ட் கை வந்து அவர் கூட பேசி பேசி ஃப்ரெண்டாகி அவர் ஒரு கூலான பர்சனாகவே மாற்றிருப்பார். ஸோ அதனால் நம்ம மைண்ட் கையும் இதுக்கு ஒரு ரீசன். ஃபைனலாக நம்ம நருட்டோன் சாசுகே உச்சிஹா பற்றி பார்க்கலாம். இவங்களோட டியோ தான் இருக்கிறதுலே ரொம்பவே ஈக்குவலாக இருக்கும். பவர்லேயும் சரி, எமோஷ்னலையும் சரி, எல்லாத்துலேயுமே இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஈக்குவலாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் என்ன தான் அடிச்சுக்கிட்டாலும் நம்ம கக்காஷியோட டீம் செவனுக்கு வந்ததுக்கப்புறம் டீம் ஒர்க்கு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா செயல்பட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு வாட்டி நம்ம சாசுகே உச்சிஹா தன்னோட உயிரை கொடுத்து நம்ம நருட்டோ காப்பாற்றிருப்பான். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால மட்டும் நம்ம நருட்டோ நம்ம சாசுகே உச்சிக்காக என்ன வேணால் பண்ணுவான், ஏன் அவனோட உயிரையும் கொடுப்பான். இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனாலேயே இவங்க வாழ்க்கையை பார்க்குற விதம் வேற வேற மாதிரி இருக்கும். நம்ம சாசுகே உச்சிஹா அவங்க அண்ணன் இட்டாச்சி உச்சிகாவை பழி வாங்கணும், பவர்ஃபுல்லாக மாறணும் அப்படின்றதுக்காக லீஃப் வில்லேஜை விட்டு வெளியே போயிருப்பான். நம்ம நருட்டோ தனக்காக உயிரை கொடுத்து நம்ம சாசுகே உச்சிஹா ஒரு வாட்டி உயிரை கொடுத்து காப்பாற்றினால நம்ம நருட்டோ அவனை திருப்பி லீஃப் வில்லேஜுக்குள்ளே கொண்டு வரணும், அதுக்காக பவர்ஃபுல்லாக மாறணும், லீஃப் வில்லேஜோட மக்களோட மரியாதையை சம்பாதிக்கணும், ஹொக்காகே ஆகணும் அப்படின்றதுக்காக அவன் பவர்ஃபுல்லாக மாற ஆரம்பிச்சிருப்பான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நருட்டோ லீஃப் வில்லேஜை விட்டு வெளியே போனால் நம்ம சாசுகே உச்சிகாவை திருப்பி லீஃப் வில்லேஜுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி நருட்டோ ஷிப்பு ஷிப்புடனோட கடைசி எபிசோட் வரையுமே அவன் போராடி இருப்பான். ஸோ அந்த அளவுக்கு என்னோட பாண்டிங் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி வேற எந்த கேரக்டர் நருட்டோவில் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேணா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுக்கோங்க.